பண்ணுங்க. இங்க எல்லாரும் பாருங்க, எல்லாம் சாமி கும்பிடுங்க. ஐயா மாரிமுத்து ஐயா முன்னாடி வாங்க, இங்க வாங்க.
மாரிமுத்தையா வாங்க, பூஜை
அவங்கள தான் கேட்டது.
உடச்சிட்டீங்களா?
மடாதிபதி தான் முதல் மரியாதை. வாங்க.
தேங்காய் உடச்சிட்டேன், நீங்க பண்ணுங்க.
அடுத்து பண்ணுங்க.
மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிட்டு
நாங்க கூப்பிட்டோம். சரி ரைட்டு. அப்படி கொஞ்சம் தெரியுற மாதிரி. எல்லாம் பாருங்க. அப்படியே பத்தி காமிங்க, எல்லாம் பத்தி சாம்பிராணி எல்லாம். அதான் எல்லாத்தையும் எடுக்கிறேன்.
மணி எங்க? மணி இல்லாமல்
அப்படியே பத்தி காமிங்க. இங்கே குழந்தைங்கள்லாம் பாருங்க. ஓகே. அருமை அருமை அருமை. குழந்தைங்க தான் சூப்பராக இருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க. குழந்தைங்க தான் அழகு, குழந்தைங்க தான் அழகாக இருக்காங்க.
ஓ, இப்படி எடுக்கிறீங்களா?
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். நம்ம மடாது ஐயா கொங்கு கவி நான் மாரிமுத்து ஐயா அவர்கள்.
எல்லோரும் நல்லா இருக்க வேணும் ஐயா.
ம்
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, தெய்வனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஓம் சிவாய நமோ.
ம் ம்
அப்படியே எடுங்க.
மறுபடியும்.
தலைவர் வாங்க ஐயா.
ம் அப்படியே எல்லாத்துக்கும் காமிங்க. எல்லாம் காமிங்க. அப்படியே எல்லாத்துக்கும் காமிங்க. காமிச்சிருங்க. அப்படியே வாங்க, அப்படியே கும்பிட்டு எல்லாரும் அப்படியே எல்லாரும் எல்லாம் தொட்டு தொட்டு மரியாதை.
எல்லாம் வர திருநீர் குங்குமம் எல்லாம் கொடுங்க. அப்படியே அந்த பூ வந்து எல்லாரும் போட சொல்லுங்க. பூ போட்டு
எல்லாம் பூ போட்டு அப்படியே இது பண்ணுங்க. ம்.
அண்ணா, ஒரு அண்ணன் காமி.
அது அப்படியே பூ போடுங்க. பூ போட்டு. ஐயா, ஐயா,
கொஞ்சம் தள்ளுங்க.
ஐயா, ஐயா. ம். அப்படியே கொஞ்சம் பூ போட்டு அப்படியே ஒரு மரியாதை செலுத்துங்க.
வாங்க, காமி.
வாங்க.
காமிங்க.
காமிங்க.
வாங்க, நீங்களும் வாங்க. அங்க பக்கம் நின்று. கற்பூரம் இருக்கா இங்க? அக்கா, வாங்க, வளர்ச்சி வாங்க. சும்மா அப்படியே காமிச்சு.
வாங்கிக்கம்மா. எல்லாம் எல்லாம் காமிச்சு அம்மா கொடு, அம்மாட்ட கொடுங்க. காமிங்க. வேறு யாராவது இருக்காங்களா? சரி, வர சொல்லுங்க. ஐயா, அப்படியே பூ போடுங்க, பூ போடுங்க. ஒரு ரெண்டு பேர் எடுத்து பூ போடுங்க.
பூ போட்டு சாமி.
பூ போடுங்க. சாமிக்கு பூ போட்டீங்கன்னா எடுத்துடலாம்.
பூ போட்டு அப்படியே போட்டு வச்சு.
அவ்வளோதான்.
பூ போட்டு அப்படியே சேர்ல போய் உட்காந்து.
அவ்வளோதான்.
வாங்க, எல்லாம் பூ போட்டு.
வாங்க, வாங்க, வாங்க.
குங்குமம் சந்தனம் வைக்கிறவங்க வச்சுக்கோங்க.
குழந்தைங்களாம் அடுத்து, குழந்தைங்களாம் அடுத்து. குழந்தைங்களாம் போங்க. அடுத்து குழந்தைங்கள பூ போடுங்க. பூ போட்டு சாமி கும்பிடுங்க. Right, okay.
ஆ ஆ ஆ அம்மா. ஆ ரைட், ஓகே. ஆ சரி, ரைட். இல்லை இல்லை, எல்லாத்தையும் எடுத்து ஓகே. ஆ அப்படியே அப்படியே குழந்தைங்க போடுங்க, லைனாக போடுங்க. ஆ இந்த பக்கம் நான் நின்றுக்கிறேன். ஆ ஆ போடுங்க, குழந்தைங்களா போடுங்க.
வாங்க,
நாதன் சரி, சதா சதா வாங்க.
இங்கேயும் போட்டு அங்கேயும் போடணும். பொட்டெல்லாம் எடுத்து கொடுங்க யாருக்காவது.
ஆ போடுங்க போடுங்க, குழந்தைங்க போடுங்க. சரி, ஆ வாங்க, லைனாக வாங்க. ஆ குழந்தைங்க போட்டவங்கள பின்னாடி போங்க, பொட்டு வச்சுங்க.
அப்படியே போய் உட்காருங்க.
ஆ பேச்சாளர்லாம் வாங்க. எங்க பேச்சாளர்லாம் காண.
பேச்சாளர்ல வாங்க வாங்க, வந்து போட்டு அப்புறம் அங்க இது போயிடலாம், ஸ்டேஜுக்கு போயிடலாம்.
ஆமாம், அப்புறம் எடுக்கலை, ஃபோட்டோ எடுக்கலை, வீடியோ எடுக்கலை சொல்லக்கூடாது. உங்களை சொல்ல அருணாசலம் இல்லை, நான் சொல்.
வருது வருது இங்க வருது. அதுக்கு எதுக்கு கால் அடி வெட்டுறதுங்க? இல்லைன்னா அப்புறம் என்ன செய்வீங்க?
ஆ சரி, அருமை அருமை.
வாங்க, ஏனுங்க வாங்க,
தலைவர் அப்படி எடுங்க.
ஆ உங்களை தான், நீங்கள் தான் விஐபி, மடாதிபதி இல்லை,
அப்படியே அப்படியே பேசாதீங்க, வீடியோ போயிட்டு இருக்கு.
திருமுருகநாத சுவாமி மட சீடர் ஐயா.
வாங்க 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 வாங்க
ஆ போடுங்கம்மா, சீக்கிரம். ஆ சரிம்மா, நீங்கள் அடுத்தது ஜானகி அம்மா, அடுத்து கிருஷ்ணவேணி அம்மா போடுங்க.
வாங்க.
ஆ
அவர் எதிர் கூப்பிடுங்க, சம்பத்தண்ணை மட்டும் கூப்பிடுங்க.
சரி வா, நேரம் சம்பத் மாமா
எனக்கு சம்பத்தண்ணை கூப்பிடுங்க.
ஆ போங்க.
மெதுவா போகணும்.
குழந்தை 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 போட்டு, குழந்தை போடு.
அந்த அந்த
அந்த குழந்தை, ஆ அந்த குழந்தை போட சொல்லு. ஆ நீ போடு, நீ போடு, போடு. ஆ சாமி கும்பிடு, பொட்டு வைக்க, பொட்டு வை.
ஓகே
ஆ ஆ ஆ ஆ சரி, அருமை, ரைட், சரி.
சம்பத்தண்ணா ஏங்க நீங்க வாங்க, நம்ம போய் ஏனுங்க
ஆ ஆ
நீங்க வாங்க
ம்
வாங்க.
ஓகே, நன்றி.
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி.
இது யாரு இது பையன்?